ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு ஃப்ளார் மேக்கிங் வந்துட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் 3 ஃப்ளார் எடுத்து வச்சுருக்கேன், 3 3யாக. அந்த 3 ஃப்ளார் வந்து நார்மலாக ஃப்ளார் பண்ணுற மாதிரி டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு அகைன் 3 ஃப்ளார் எடுத்து இந்த 6 ஃப்ளார் கூட நாட் போடணும். நெக்ஸ்ட்டு அகைன் 3 ஃப்ளார் இண்டிவிஜுவலாக நெருக்கமாக போட்டுட்டு நெக்ஸ்ட் அகைன் 3 ஃப்ளார் இதை வந்துட்டு இந்த 6 ஃப்ளார் கூட டைப் பண்ணணும். நான் கொஞ்சம் தூரம் மேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த வேணி மாதிரி இந்த மாலைக்கெல்லாம் வைக்கிறாங்கல்ல தலையில் ஒன் சைடில் வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி வந்துட்டு சூப்பராக வரும்.
இது எடுத்துக்கணும்.
சேம் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு 3 வச்சுட்டு டைப் பண்ணிவிட்டு இண்டிவிஜுவலாக நார்மல் பூ கட்டுற மாதிரி அடுத்த 3 வச்சுட்டு கீழே வந்துட்டு இந்த 3யை மட்டும் ரொட்டேட் பண்ணிவிட்டு மேலே மட்டும் அப்பில் மட்டும் இந்த 6 ஃப்ளாரை ரொட்டேட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஃபுல்லாக இந்த 3 ரொட்டேட் பண்ணிவிட்டு சேம் ஆஸ் யூஷுவல் இதே மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிட்டேன். பூபி.
பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு ஃப்ளாரு. நான் என் டாட்டருக்கு உங்களுக்கு வச்சு காட்டுறேன் இதை. பாருங்கள், டாட்டர் தலையில் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒன் சைடுக்கு நீங்கள் ஃப்ளார் மேக்கிங்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். இது இந்த பூ வந்துட்டு பூத்துச்சுன்னா இன்னும் நல்லா.